வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் சற்று விலகியிருந்தாலும் வருகிற நாட்களில் வெயிலின் தாக்கம் தமிழகத்தில் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை 38 டிகிரி செல்சியஸ் ஓரிரு இடங்களில், ஓரிரு இடங்களில் 39 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வட மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் திருச்சி, கரூர் இந்த மாவட்டங்களில் அதிகபட்சம் 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம் இந்த இடங்களில் அதிகபட்சம் 33 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் தொடர்ந்து 33 டிகிரி செல்சியஸ் வெயில் தொடர்ந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி, காரைக்கால், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் 37 டிகிரி செல்சியஸும் ஓரிரு இடங்களில் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலையிலும் அதிகபட்சம் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் 20, 21, 22, 23 தேதி வரை வெயில் சற்று அதிகரித்து மீண்டும் ஏப்ரல் 25ஆம் தேதியிலிருந்து ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. 42 டிகிரி செல்சியஸ் இருக்கும் இடத்தில் அதிகபட்சம் 39 டிகிரி செல்சியஸாகவும், 41 டிகிரி செல்சியஸ் வெயில் இருக்கும் இடத்தில் 38 டிகிரியாகவும், தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் 41 டிகிரி செல்சியஸ் வரை சற்று கூடுதலாகி மீண்டும் 38 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று ஒரு இரு டிகிரி வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பிறகு கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் 33 டிகிரி செல்சியஸ் உயர்ந்தாலும் வருகிற நாட்களில் தொடர்ந்து 33 டிகிரி செல்சியஸ் தொடர்ந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தெற்கு கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் வரும் நாட்கள் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் இப்போதைக்கு மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை, ஆங்காங்கே ஆங்காங்கே பரவலான மழைப்பொழிவு ஏப்ரல் 20, 21, 22, 23 தேதி வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு பிறகு தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு உள்ள கர்நாடகா, மேலும் நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை ஏப்ரல் 20ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு இன்று ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவும், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி, மேலும் விருதுநகர் இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் கூடுதலான மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 21ஆம் தேதியும் தென் மாவட்டங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரும் நாட்கள் ஏப்ரல் 21ஆம் தேதியிலிருந்து அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் ஏப்ரல் 21ஆம் தேதியிலிருந்து. மேலும் ஏப்ரல் 24ஆம் தேதி குமரிக்கடலில் ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி சென்ற பிறகு ஒரு காற்று சுழற்சியாக மேற்கு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஏப்ரல் 24, 25, 26 தேதிகள் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு ஏப்ரல் 20, 21 தேதிகளில் ஒரு சில இடங்களிலும், ஏப்ரல் 24, 25, 26 தேதிகளில் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்தவரை ஏப்ரல் 23ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவும், ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு பிறகு வடக்கு பகுதியில் குறைவாகவும் தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலாகவும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு உள் மாவட்டங்கள் பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை, வறண்ட வானிலையே காணப்படும். கடலோர மாவட்டங்களுக்கு ஏப்ரல் 21ஆம் தேதியிலிருந்து அதிகாலை நேரங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு மே 1ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 1ஐ விட மே 2 சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே 1ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது மத்திய மாவட்டங்கள், கர்நாடகா எல்லோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அதற்கு முன்னதாக வறண்ட வானிலையே காணப்படும். வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும் கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும். இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். ஏப்ரல் 20, 21, 22 தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் மேலும் குறைந்து காணப்படும். மழை என்பது பெரும்பாலும் புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் தெற்கு பகுதி கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, கண்டி, ரத்தினபுரி, சிலாபம், மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, புத்தளம், காலி, கம்மந்தோட்ட, ரத்னபுரி இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ஏப்ரல் 21ஆம் தேதியும் இதே வானிலை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களாகவும் தெற்கு பகுதி ஆங்கங்கே ஆங்கங்கே பெரும்பாலும் ரத்னபுரிக்கு தெற்கு பெரும்பாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பிறகு மேலும் குறைந்து ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே இலங்கையில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் பெரும்பாலும் வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களில் மத்திய மாகாணங்கள், மேற்கு கடற்கரையோர உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் காற்று திசை மாறி இருப்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் காலை நேரங்களில் 20 முதல் 25 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 25 முதல் 30 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, வங்கக்கடல், மேலும் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் 30 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்றைய சூரிய உதயம் இன்று ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6:07, மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:29, வளர்பிறை. மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்தில் மழை என்பது ஏப்ரல் 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை தென் மாவட்டங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 23ஆம் தேதி பிறகு தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே கூடுதலான பரப்பில் வடக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கு ஏப்ரல் 24, 25, 26 தேதிகளில் ஒரு சில இடங்களில் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் கடலோரங்களில் ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் அதிகாலை நேரங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வறண்ட வானிலையே காணப்படும். வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மே 1ஆம் தேதி முதல் கர்நாடக எல்லோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.